இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, ஜூன் மாதத்தின் முதல் நாளாகிய இன்று கடந்த மாதம் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த புதிய மாதத்தை உம் பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். நாங்கள் செய்யவிருக்கின்ற எல்லா செயல்களையும் ஆசிர்வதியும். ஆண்டவரே, நாங்கள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். நாம் அனைவரும் விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு வாழ வேண்டும் என்றும், தூய ஆவியின் துணை கொண்டு வேண்டுதல் செய்ய வேண்டும் என்றும், கடவுளின் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆண்டவர் நம்மை காத்து வழிநடத்துகின்றார், நம்மை மகிழ்ச்சியோடு வாழ வைக்கின்றார். எனவே ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி நல்வாழ்க்கை வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசுவின் அதிகாரத்தை பற்றி மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள். பதிலாக ஆண்டவர் அவர்களை நோக்கி கேள்வி கேட்டவுடன் அவர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் கடவுளிடமிருந்து வந்தது. இயேசு கிறிஸ்து இதோ இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது எல்லா அதிகாரத்தையும் கொண்டிருந்தார். எனவே இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நல்வாழ்க்கை வாழ்வோம். கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி ஆண்டவருக்கு ஏற்றவர்களாக நாம் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது கடவுள் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுப்பார். ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, உடல் உள்ள ஆன்மீக சுகத்துடன் வாழ அருள் தாரும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.